அன்னை மரியாவின் அன்பு பக்தர்களே, இன்று நம்முடைய மரியின் சிந்தனை எகிப்திற்கு தப்பியோடிய மரியா. மூன்று ஞானிகள் பாலன் இயேசுவை கண்டு அவர் பிறந்திருக்கின்ற இடத்தை ஏரோது மன்னனிடத்திலே கூறாமல் வேறு வழியிலே சென்ற காரணத்தினால் ஏரோது மன்னன் எப்படியாவது குழந்தை இயேசுவை கொன்றுவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற இரண்டு வயதிற்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொலை செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கின்றான். யோசேப்புக்கு ஏரோதுடைய திட்டமானது தூதர் வழியாக கனவிலே வெளிப்படுத்தப்படுகின்றது. இதோ ஏரோது மன்னன் குழந்தையை கொலை செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறான். எனவே மரியாவையும் குழந்தையையும் அழைத்து கொண்டு எகிப்திற்கு தப்பி ஓடிச் செல் என்று சொன்னவுடன் யோசேப்பு தன்னுடைய மனைவியையும் குழந்தை இயேசுவையும் எகிப்திற்கு அழைத்துச் செல்லுகின்றார். அவர் எப்படி அழைத்துச் சென்றார் என்பதை இரண்டு மரபுகள் நமக்கு சொல்லுகின்றன. முதல் மரபு சொல்லுகின்றது, கழுதையின் மீது மரியாவையும் குழந்தை இயேசுவையும் அமர வைத்து எகிப்திற்கு அழைத்துச் சென்றார் என்று. இரண்டாவது மரபு சொல்லுகின்றது, நைல் நதி வழியாக படகிலே அவர்களை அழைத்துச் சென்றார் என்று. காரணம் என்னவென்றால், எகிப்து நாட்டிலே இந்த திரு குடும்பமானது முதன் முதலாக ஃபாராமா என்ற இடத்திலே கால் பதித்திருக்கின்றது. இந்த ஃபாராமா என்ற இடமானது நைல் நதிக்கு கிழக்கு பகுதியிலே இருக்கின்ற ஒரு சிறிய ஊர். அந்த ஊருக்கு முதன் முதலாக அவர்கள் சென்ற காரணத்தினால் அவர்கள் நைல் நதி வழியாக படகிலே சென்றார்கள் என்று ஒரு மரபு சொல்லுகின்றது. அப்படி படகிலே அவர்கள் செல்லுகின்ற பொழுது அந்த படகோட்டிகளுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லாமல் ஞானிகள் கொடுத்த அந்த பொன்னானான பரிசை அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்றும் அந்த மரபு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே போல் அன்பார்ந்தவர்களே, இந்த திரு குடும்பமானது எகிப்திற்கு தப்பி ஓடிச் சென்றது, ஒரே இடத்திலே வாழ்ந்தது என்று நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அங்கு அவர்கள் பல ஊர்களுக்கு பயணமானார்கள் என்பதும் நமக்கு நம்முடைய திருச்சபை மரபானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கிபி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டிலே மார்க்கு நற்செய்தியாளர் எகிப்தில் இருக்கின்ற அலெக்சாந்திரியா என்னும் இடத்திலே நற்செய்தியை அறிவிக்கின்றார், திருச்சபையை உருவாக்குகின்றார்.
அங்கு காப்டிக் மொழி பேசுகின்ற மக்கள் அதிகமாக இருந்த காரணத்தினால் அந்த திருச்சபையானது காப்டிக் திருச்சபை என்று அழைக்கப்படுகின்றது. காப்டிக் கிறிஸ்தவர்கள் என்று அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காப்டிக் கிறிஸ்தவ திருச்சபையின் மரபின்படி இந்த திரு குடும்பமானது எகிப்து நாட்டிலே இருபத்து ஆறு ஊர்களுக்கு பயணப்பட்டிருக்கின்றது. ஒரே ஊரிலே தங்கிவிட்டால் எப்படியாவது ஏரோது கண்டுபிடித்து குழந்தையை கொலை செய்து விடுவான் என்ற எண்ணத்தோடு பல இடங்களுக்கு அவர்கள் தொடர் பயணம் மேற்கொண்டே இருந்தார்கள் என்று அந்த காப்டிக் கிறிஸ்தவ மரபு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போல இந்த திரு குடும்பமானது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் பயணத்தை அவர்கள் இந்த எகிப்து நாடு முழுவதுமாக மேற்கொண்டதையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆக மரியா, யோசேப்பு, குழந்தை இயேசு மூவருமே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எகிப்து நாடு முழுவதுமாக அவர்கள் பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். அந்த பயணத்திலே அவர்களுக்கு சரியாக உணவு கிடைத்ததா, சரியான இடத்திலே தங்குவதற்கு வசதி வாய்ப்புகள் கிடைத்ததா என்று நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அந்த துன்பமான பயணத்தை மரியாள் ஏற்றுக்கொண்டார்கள். தன்னுடைய நாட்டை விட்டு, தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு, தன்னுடைய மொழி பேசுகின்ற மக்களை விட்டுவிட்டு வேறு மொழி பேசுகின்ற இடங்களுக்கெல்லாம் பயணப்பட்டு அவர்கள் குழந்தை இயேசுவை பாதுகாத்திருக்கின்றார்கள். அதேபோல் அன்பார்ந்தவர்களே, குடும்பத்திலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற குழந்தைகளை நாம் நல்ல முறையிலே பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும், இறை நம்பிக்கையை கொடுக்க வேண்டும், தெய்வ பயத்தை அவர்களுக்கு கொடுத்து ஊட்டி வளர்க்க வேண்டும். மரியாவை போல நாம் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற குழந்தைகளை அன்பு செய்து பராமரித்து பாதுகாக்க வேண்டும் என்ற செய்தியை எகிப்திற்கு தப்பியோடிய மரியா நமக்கு கொடுக்கின்றார்.